அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். மீனராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த மாத பிப்ரவரி மாதத்தின் ராசி பலனை பற்றி இப்போது பார்ப்போம். தங்களுக்கு இதுவரையிலும் ஏழரை சனியின் விரய சனி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்த பிப்ரவரி மாதமும் மாறவில்லை. இது மார்ச் 29 அன்று தான் சனி பெயர்ச்சியாகி உங்களுடைய விரய சனியானது ஜென்ம சனியாக மாற இருக்கின்றது. சரி, அப்போ பிப்ரவரி மாதம் எல்லாமே இப்படி தான் இருக்குமா? சனி விரயத்தில் இருக்கிறதுனால இதே நிலை தான் நிறுத்தி கொண்டு இருக்குமா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. பெரிய கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இந்த பேச்சுகள்லாம் ஏற்படும் போது மாற்றங்கள் ஏற்படும். அதேபோல் நம்மளுடைய தசா புத்திகளும் இதில் வேலை செய்யும். தசா புத்தி நம்மளுக்கு நல்லா இருந்ததுன்னா இது ஏழரை சனியே இருந்துக்கிட்டு இருந்தாலும் நமக்குள்ள நன்மைகள் நல்ல பலனை தந்து கொண்டிருக்கும். மேலும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது உங்களுக்கு பெரிய தடையாகவே இருந்து கொண்டிருந்தது. ஏன்னா சனி தன்னுடைய மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் நிலவு கொண்டிருப்பது வலுவான ஒரு பலனை பெற்றிருப்பார். அவர் விரயத்தை கொடுக்கும்போது நல்ல விரயத்தையே உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பார். ஆகவே அவருடைய சனி கொடுப்பதை தடுக்கவும் முடியாது, சனி கெடுதல் செய்வதை நாம் யாரும் ஒன்றும் செய்யவும் முடியாது, நல்லது செய்வதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு சனி பகவான் அவர்கள் நியாயத்தையும் நேர்மையும் நடத்தக்கூடியவர். அவர் செய்வதில் தப்பு ஒன்றும் இருக்காது. நாம் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரதி ஒரு பலன் ஒன்று இருக்கும். ஆகவே உங்களுக்கு மேலும் இந்த ராகு பகவான், ராகு கேது வேற பயிற்சி ஆப்புறாங்க. உங்களுக்கு 12லேருந்து உங்கள் ஜென்மத்திலேருந்து 11க்கு போகிறாங்க, உங்கள் ஜென்மத்திலேருந்து 12க்கு போகிறாங்க. அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி ஆகும். ராகு பகவான் அவர்கள் மனித தலையையும் பாம்பினுடைய உடலையும் பெற்றவர்கள். கேது அவர்கள் பாம்பினுடைய தலையையும் மனிதனுடைய உடம்பையும் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு 12இல் ராகு என்பவர் கெடுதல் என்று செய்ய ஆரம்பித்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதேபோல் ராகு அவர்கள் கெடுதலை எவ்வளவுக்கு எவ்வளவு செய்கின்றார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு நன்மையும் தந்துவிட்டுத்தான் செல்வார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. கேது அப்படியல்ல, நமக்கு தெளிவை உண்டு பண்ணுவார், ஞானத்தை உண்டு பண்ணுவார். ஆனால் ராகு என்பவர் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பாடம் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு பாடம் எடுத்துட்டு நம்மளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். ஆனால் செஞ்சுட்டு போகும்போது அடித்ததுக்கு ஒரு ஆறுதல் கூடுற மாதிரி நம்மளுக்கு நன்மையும் கண்டிப்பாக செய்துவிட்டு செய்வார். ஆகவே ராகுனுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சில தடங்களை ஏற்பட்டாலும் இந்த பிப்ரவரி மாதம் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகிறதுனால அதுவும் சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீடு, உங்களுக்கு சொந்த வீடு ராசி வீடாக இருந்து அந்த வீடு அவருக்கு உச்சமும் ஆகிறதுனால உங்களுக்கு பணத்தால் மிக சிறப்பையும் எந்த சிரமம் இல்லாத முன்னேற்றத்தையும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் வீடு, உறவினர், நட்பு இந்த வட்டாரங்களில் உங்களுடைய வளர்ச்சியையும் கண்டிப்பாக உண்டு பண்ணுவார். மேலும் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பேரக்குழந்தைகள் இவர்களுக்கு சுப காரியங்கள் நகர்த்துவதற்கு வளைகாப்பு மற்றும் திருமணங்கள் இவை போன்றவைகள் நிகழ்த்துவதற்கு ஒரு அடிக்கோலாக ஆரம்பமாக இந்த மாதத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது நல்லபடியாகவே முடியும், நல்ல ஒரு பயனையே தரும். வெளிநாடு என்று பார்த்தால் உங்களுக்கு இதுவரையிலும் வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள், உங்களுடன் தொடர்பில்லாமல் இருந்த உறவினர்கள் புதிய ஒரு உறவை உண்டு பண்ணுவார்கள், புதிய ஒரு தொடர்பை உண்டு பண்ணுவார்கள். அதன் மூலம் உங்களுக்கு முன்னேற்றமும் பயனும் அவர்களால் ஏற்படும். இவ்வளோ நாளாக என்ன எதுவுமே திரும்பி கூட பார்க்காதவங்க இப்போ உங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு இதையும் உண்டு பண்ணுவார்கள். தங்களுடைய பையங்கள், பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்பு இவர்களுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு நேரம் இந்த நேரம் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தீர்களானால் உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு மேல் படிப்பாக இருக்கலாம், அல்லது பள்ளியிலேயே வேறொரு பள்ளி மாற்றும் நிலை ஏற்படலாம். அதற்கு அல்லது வெளிநாடுக்கு வேலைக்கு அனுப்புவது இவை போன்ற காரியங்களுக்கு நீங்கள் பணம் செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகள் வரும். உடல் ரீதியாக என்று பார்த்தால் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அதிக செலவுகளையும் உங்கள் மனைவிக்கோ அல்லது பெண்ணாக இருந்தால் கணவருக்கோ ஒரு வைத்திய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் உங்களுக்கு ஒரு செலவை ஏற்படுத்தும். ஆகவே நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் தகப்பனார் தாயார் என்று பார்க்கும்போது அவர்களுடைய கவனம் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய வாய்ப்பு வருகின்றது. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடியாக பார்த்தீர்களானால் தாங்கள் வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, வேலைக்கு அமர்த்துவது அல்லது தாங்கள் வேலையில் அமர்வது இவை போன்ற காரியங்கள் எல்லாம் எந்த தடையும் இல்லாமல் நடக்க இது ஒரு நல்ல காலமாகும். ஆகவே தாங்கள் அவற்றில் முழு கவனம் செலுத்தலாம். ஏழரை சனி என்பது உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் குரு பெயர்ச்சி வரப்போகின்றது. மேலும் ராகு கேது பெயர்ச்சி வரப்போகின்றது. இதன் மாற்றமாக உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் குறைந்து ஜென்ம சனி என்ற நிலை வரும்போது உங்களுக்கு மூச்சு விடக்கூடிய ஒரு நிம்மதியான மூச்சு விடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏழரை சனி எல்லாருக்குமே வரும், அஷ்டமச்சனி எல்லாருக்குமே வரும். அதனால் நம்ம இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனி வருவதை நாம் யாரும் அடிக்கடி சொல்லுகிறார்கள் என்பதற்காக எந்த பயமும் கொள்ள தேவையில்லை. அது பாடு வரும். அது நம்மளுக்கு நல்லா செம்மப்படுத்திட்டு போவோம். நாம் வந்து ரோட்டில் பெரிய ஹைவேயில் போயிட்டுருக்கும்போது 80, 100, 120ன்னு போயிட்டுருப்போம். அப்போ நம்மளுக்கு ஏதாவது இடையில வழியில் நம்ம கண்ணுக்கு தன்பட்டா தான் நாம் வந்து ஸ்பீடை குறைப்போம். இல்லை நம்மளுக்கு பக்கத்தில் உட்காந்துங்க, ஏப்பா கொஞ்சம் மெதுவாக போப்பா, ரொம்ப ஸ்பீடாக இருக்கேப்பா அப்படின்னு நம்மளை எச்சரிக்கணும். அந்த மாதிரி தான் இந்த சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இந்த மாதிரி சனி வந்துட்டு நம்மளுக்கு போகிறதெல்லாம் நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கும் நம்மை செம்மைப்படுத்துவதற்குமே வந்து செல்கின்றன. ஆகவே ஏழரை சனி நடக்கிறது என்று நாம் மனதை எங்கும் தளரவிடக்கூடாது. நாம் முயற்சியுடன் நம்ம காரியத்தை நேரத்துக்கு கரெக்டாக செஞ்சுக்கிட்டு கடமையை செஞ்சுக்கிட்டு போனோம்னா இந்த சனிப்பெயர்ச்சி மாற்றம், அதே சமயம் உங்களுக்கு இந்த கோச்சாரம் படி அந்த கிரகங்களுடைய மாற்றங்கள், தங்களுடைய தசாபுத்திகள், இவை அனைத்தும் வேலை செய்யும் போது உங்களுக்கு மன நிறைவையும் மன நிம்மதியையும் தரும். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் என்பது தங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் மேலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியையும் உண்டு பண்ணும். தொழில் ரீதியாக இவ்வளவு நாட்களாக நீங்கள் தடைப்பட்டு வந்த, தாமதப்பட்டு வந்த, தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்து வந்தவர்களுக்கு இது ஒரு முக்கியமான பீரியடாக, நல்ல ஒரு காலத்தருணமாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சுப காரியங்கள் சொல்லிவிட்டேன், நல்ல விதமாக நடக்கும். வெளிநாடு செல்வது உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே போல் அவ்வாறு வாய்ப்பு ஏற்படாதவருக்கு வெளிநாட்டு தொடர்பாக உள்ளவர்கள் பழையவிட தொடர ஆரம்பிப்பாங்க. ஆகவே சொந்தங்கள் உறவுகள் மேம்படும். இதை விட வேறு என்ன வேண்டியிருக்கு? ஏழரை சனி நடந்தாலும் இந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு துவங்க ஆரம்பித்து விடும். அதாவது கெடியாரம் நின்று போச்சுன்னா நம்ம கீ கொடுத்தோம் பழைய காலத்தில். இப்போ வந்து குவாட்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. பழைய காலத்தில் கீ கொடுத்து வச்சுட்டா பழைய வீடு ஓடும். அதே மாதிரி உங்களுக்கு தடங்கள் பட்டுக்கிட்டு இருந்ததும் இதுவரையும் லேட் ஆகிட்டு இருந்ததும் இப்போ வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு, வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் நல்ல விதமாகவே கடமையில் செய்து கொண்டு மட்டும் இருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லா நடக்கும். ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு முன்னாடி ஜனவரி டிசம்பரில் பட்டுக்கிட்டு வந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்ந்து இப்போது ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்துகிறது. மீனராசி நேயர்கள் இந்த தொழில் ரீதியாயும் இட ரீதியாகவும் இன்னொன்று ஒன்று கருத்தில் வச்சுக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜென்மத்துக்கு சனி மாற இந்த காலகட்டத்தில் மேலும் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு முன் உதாரணமாகவும் என்ன தெரியும்னா, நீங்கள் தொழில் ரீதியாக இடமாற்றம் கண்டிப்பாக நிகழும். இடமாற்றம் நிகழ்கிறதுனால உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா நல்லது தான். உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை வச்சு உங்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலே வேறு இடம் மாறலாம், இல்லை அந்த கட்டடத்துலேருந்து வேறு கட்டடம் மாறலாம், இல்லை தொழில் ரீதியாகவே வேறு ஒரு தொழில் உங்களுக்கு அமையலாம். ஆனால் வேறு தொழில் அமைகிறதை விட இருக்க தொழிலே முன்னேற்றம் பண்ணுறது தான் உங்களுக்கு சிறப்பை தரும். அப்படி தொழில் பண்ணலை, நான் வேலையில் தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் இல்லை வேலை உயர்வு கண்டிப்பாக அந்த பீரியடில் கிடைக்கும். இந்த எப்போவுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனியில் வந்து தொழில் ரீதியாக ஸ்திரத்தன்மையும், திருமணம், வீட்டில் சுபகாரியங்கள் இவை போன்றவர்கள் எந்த தடை தந்தரவும் இல்லாமல் நடைபெறும். ஆகவே தான் நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் கல்யாணம், காட்சி, வளைகாப்பு இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், அதுக்கெல்லாம் எந்த தடங்களும் இருக்காது அப்படின்னு சொல்லி சுப காரியங்கள் கண்டிப்பாக தடை இல்லாது நடக்கும். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. அது மாதிரி தொழிலில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள், வீட்டில் வந்து இடமாற்றங்கள் இவையெல்லாம் கண்டிப்பாக அது நடக்கும். அதை நீங்கள் கருத்தில் வச்சுக்கிட்டு அதை நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும். மொத்தத்தில் சுருக்கமாக சொல்லப்போனால் மீன் ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது எந்த சிரமமும் இல்லாமல் நல்ல விதமாக நகரும். மார்ச் 29க்கு அப்புறம், அது மார்ச் மாதம் பார்க்கும்போது பார்ப்போம். இருந்தாலும் உங்களுக்கு மார்ச் மாதம் நடக்கக்கூடிய ஒரு குதூகலமான ஒரு சிறப்பான ஒரு பலன்களுக்கு இது ஒரு முன்னோடியாக அமையும். ஆகவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு நீங்கள் நடந்து கொண்டால் மிகவும் சிறப்பாகவே இந்த பிப்ரவரி மாதம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.